அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஏழு ஆதாரங்கள் இருக்குது. அதாவது வந்து மொத்தம் ஆறு ஆதாரங்கள் ப்ளஸ் சகசிராரம் என்று சொல்லக்கூடிய ஏழு ஆதாரங்கள் வந்திருக்கிறது. அப்போ எல்லா மனிதனும் எல்லாரும் சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு போயிடறாங்க. என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, ஐயா நீங்கள் வந்து ஏழு ஆதாரத்தை இயக்கணும், ஏழு ஆதாரத்தை இயக்கணும். ஓகே, ஏழு ஆதாரத்தை எப்படி இயக்கிறது? இந்த ஏழு ஆதாரத்தில் வந்து பணத்துக்குண்டான ஆதாரம் யார் யாராவது இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்களா? பணத்திற்குண்டான ஆதாரம் எது? மூலாதாரம், சுவாதிஷ்டனம், மணிபூரகம், அநாதகம், விசுத்தி, ஆஞ்சா, சகசிரம், இது ஏழு இருக்குல்ல. இந்த ஏழில் வந்து எது வந்து பணம், எதை வந்து அதிகமாக ஆக்டிவேஷன் பண்ணினால் பணம் வருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்க, எல்லாருமே ஒரு வித்தியாசமான ட்ரெண்டில் அவங்களுக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து எனக்கு தெரிஞ்சது என்னுடைய இருபத்தி ஆறு வருட அனுபவத்தில் வந்து நான் வந்து சொல்லக்கூடிய கருத்து. ஏன்னா நான் வந்து பணத்தை வந்து நித்தமும் பார்க்கக்கூடியவன். எனக்கு மாசச்சம்பளம் இந்த துறைக்கு வந்தபோது நித்தம் பணம் வரும், நித்தம் பணம் வரும். அப்போ நித்தம் பணம் வருவதற்கு என்னிடம் ஏதோ வந்து ஒரு காந்த சக்தி, இயக்க சக்தி என்னிடம் இருக்கும், இல்லாமல் இல்லை, உண்மையாகவே இருக்கிறது. அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, நமக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லுவோம். நீங்கள் அதை பரீட்சித்து பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக கண்டினியூவாக ஒர்க் அவுட் ஆனால் பண்ணால் தான் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு கிடைக்கும். இப்போ நானே யூடியூப் சேனல் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து அதில் பெருசாக நான் இம்ப்ரெஷன் கொடுத்து வந்தேன். வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடுவேன், அதெல்லாம் ஒரு பெருசாக எடுக்கலை. இப்போ டெய்லி வந்து என்ன சொன்னார், ரெண்டு வீடியோ போடும்போது முதலில் மக்கள் வந்து என்னை யாருமே நம்பவே இல்லை. உண்மையாக பேசுவாங்க, ஜாதகத்துக்கு எவ்வளோ சார் அப்படின்னா அப்போ போயிடுவாங்க. அதற்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு முயற்சி ஒரு முயற்சியை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து சேனலுடைய நேமை எப்படி வைக்கணும், இதிலெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது, அதெல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு இந்த ஒன் இயர்க்குள்ளே தான் இந்த ஒன் இயர்க்குள்ளே வந்து என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்துக்குள்ளே யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நிறையா சப்ஸ்கிரைபரை வாங்கி யூடியூப்லேருந்து பணம் வந்துட்டு நிறையா வந்துச்சு குறையா வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வந்துருச்சு. அந்த பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து இந்த இதை வந்து எப்படி வந்து நம்ம இயக்கணும் அப்படிங்கிறது ஒரு வழிமுறைகள் இருக்கிறது, ஒரு சக்ஸஸ் இருக்கிறது. இப்போ நான் அதை சொல்கிறேன். அப்போ என்ன சொன்னான்னா, இந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடியதில் தான் வந்து என்ன சொன்னாலும் பணம் இருக்கிறது. அதாவது மூலாதாரம் என்பது வளர்ச்சி, முயற்சி, உந்துதல் சக்தியை கொடுக்கக்கூடிய மூல ஆதாரம். மூல அவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ என்ன சொல்கிறான்னா, ஒருத்தங்கிட்ட சொத்து வாங்க போனால் கூட வந்து என்ன சொன்னால் அந்த பத்திரத்தில் என்ன கேட்கும், அந்த மூல பத்திரம் அப்படிம்பாங்க. ஐயோ இப்போ தான் பத்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லை, இதுக்கு முன்னால் யார்கிட்ட வாங்கினீங்க, அதுக்கு முன்னால் யார்கிட்ட வாங்கினீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலாதாரம்தான் பணம் இருக்கின்ற பணத்துக்குண்டான சக்தியை கொடுக்கக்கூடியது. அந்த மூலாதாரம்தான் பணத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மூலாதாரத்தை எதை வச்சியா வேலை செய்ய வைக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். அப்போ மூலாதாரம் வேலை செய்யணும்னா, மூலாதாரத்தை வேலை செய்ய வைக்கணும்னா என்ன உணவு சாப்பிடணும்? மூலாதாரத்தை வந்து வேலை செய்ய வைக்கணும்னா என்ன உணவு சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக முருங்கை பூ, முருங்கை இலை, முருங்கை காய். இப்போ எல்லாரும் என்ன சொன்னால், இந்த முருங்கைக்காயின்னு சொன்னவொடனே என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும்? ஆண்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தாம்பத்திய உறவுக்குண்டான சக்தியை கொடுக்கக்கூடிய பாக்கியராஜோடைய கணக்கெல்லாம், அந்த கணக்கெல்லாம் போங்க, அது உண்மைதான். பாக்கியராஜ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வந்து என்ன சொன்ன அந்த லைன்லேயே போய் சொல்லி சொல்லி சிற்றின்பத்தை பற்றி பேசி பேசியே வந்து நான் அவருக்கு வந்து என்ன சொன்ன வேலையிலே இல்லாமல் போச்சு. அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஏன் வந்து ஒரு டேலண்டட் பர்சன் நாங்கள் இளமையாக இருக்கின்ற காலத்தில், ஒரு இருபதுலேருந்து இருபத்தேழு வயதில் இளமையாக இருக்கின்ற காலத்தில், இருபது இருபது அந்த பாலியம், அவருடைய படங்கள் வந்து என்ன சொன்னா முந்தானை முடிச்ச வந்து ஒரு முந்தானை முடிச்சு, தூறல் நின்று போச்சு, இந்த படங்கள்லாம் மறக்கலாம் முடியாது. அப்படியே ஒரு தத்ரூபமாக எடுத்த ஒரு டேலண்டட் பர்சன், டேண்டல் டேலண்டட் பர்சன் ஏன் வந்து அவர் இந்த சமூகத்தில் பெரிய அந்தஸ்தோடு வர முடியவில்லை என்பதற்கு நான் ஜோதிடத்திற்கு பிறகு வந்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு மனிதனும் பி என்று சொல்லக்கூடிய ஏபி பெயர் வைக்கக்கூடாது.
வைக்கவே கூடாது. வச்சாச்சுன்னா என்ன சொல்கிறான்னா, உச்சியில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா கடைசியில் அட்ரஸ் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லுது. அதுக்காக இதை நான் குறைச்சேன். அந்த அந்த பி ஏபிக்கு வந்து காந்த சக்தி கிடையாது. ஏபிக்கு வந்து கா காந்த சக்தி கிடையாது. அப்போ அது அவர்களுக்கெல்லாம் தெரியலையா? தெரியல தெரியல. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரியல, உண்மைதான். இப்போ ஏன் வந்து உலகத்தின் புகழின் உச்சிக்கு வந்து ஏஆர் ரகுமான் வந்தார்? ஏன் தெரியுமா? ஏ வந்து கோபுர எழுத்து, ரகுமான் ரகுமான். அப்போ கடைசியில் வந்து என்ன சொன்ன அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ ஒன்று அஞ்சு ஆறாச்சா? எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த இப்போ மூலாதாரத்தை பற்றி பேசும்போது மூலாதாரத்தில் தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எண்ணங்களை வந்து விதைக்கிறத சுவாதிஷ்டானம் நடத்தி கொடுத்துரும். இப்போ இந்த உலகத்தில் நாம் வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். யாராவது ஒருத்தர் சிவப்பு சேலை கட்டிட்டு வரட்டும், படக்குன்னு திரும்பி பார்ப்போம். ஏன்னா அது ஈர்ப்பு சக்தி உடையது. அப்போ என்னைக்கு ஒரு பேர் வச்சீங்கன்னா ஆரம்ப எழுத்து ஏ, முடிகிற எழுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னது? அஞ்சு, ஏ ஆர் ரகுமான். இதுவும் நம்மளுடைய ஜோதிட சக்கரவர்த்தி ஓம் உலகநாதன் வச்சு கொடுத்தது. ஆமாம், உண்மைதான். இன்னைக்கு அவர் ஏஆர் ரஹ்மான் வந்து புகழின் உச்சத்தில் இருந்தாலும் இந்த ஏ பெயரை வைத்து கொடுத்தது வந்து நம்மளுடைய ஜோதிட இனத்தை சார்ந்தவன். இன்னும் வந்து ஓம் உலகநாதன் இருக்கார்ல, அவர் ரோஹிணி நட்சத்திரம், அவர் தான் அந்த பெயர் வச்சு கொடுத்தார். அப்போ இந்த ஏஆர் ரஹ்மான் என்பது ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பர்னு எப்படி சொல்கிறேன்? ஆரம்ப எழுத்தையும் கடைசி எழுத்தையும் கூட்டுங்க, அதுதான் மெயினு. அதுக்கு பிறகு உள்ளே வைக்கிறது வெளியே வைக்கிறதெல்லாம் பேர் இல்லை. முதல்ல ஏ என்னது, ஏ முடிவுரை என்ன, அப்போ ஆறாம் நம்பர். அப்போ என்ன சொல்கிறான், சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்தில் பேர் வச்சு என்ன சொல்கிறான்னா புகழின் உச்சத்துக்கு போய் விட்டான். ஓகேவா? போயிட்டார். சரி, இளையராஜா, இளையராஜா தானே. இளையராஜா என்பது என்னை பொறுத்தளவில் என்ன சொல்கிறான்னா வந்து ஈல தான் ஆரம்பிக்கணும், ஈல தான் ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன். அப்போ ஆரம்பத்தில் வந்து அஞ்சாம் நம்பரில் ஆரம்பித்து கடைசியில் ராஜாங்கிறது ஒன்றாம் நம்பரில் முடியுதா, ஏழு முடியுதா? அவரும் புகழின் உச்சத்துக்கு போயிட்டார். போயிட்டாரா? அப்போ இந்த பேர்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு இறைவன் கொடுத்த ஆரம்ப எழுத்தும் முடிவுற எழுத்தும் கிஃப்டாக இருந்திருக்குது, புகழின் உச்சத்துக்கு போய்விட்டார்கள். அதே மாதிரி நீங்கள் பேர் வைக்க பழகணும், பேர் வைக்க பழகணும். அப்படி பழ வைக்க பழந்தாச்சுன்னா நீங்கள் வந்து உண்மையாகவே அந்த பேரை வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து கரெக்டாக வருவீங்க.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, பணம் இருக்கின்ற இடம் மூலாதாரம் தான். அப்போ பணம் இருக்கின்ற இட மூலாதாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த மூலாதாரத்தை இயக்குவதற்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால், டெய்லி வந்து என்ன சொன்னால் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை சூப்பு, முருங்கை பூவில் வந்து இப்போ நிறையா விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த தன்வந்திரி மருத்துவத்தில எல்லாம் முருங்கைக்காய் ஜாமு இருக்கான்னு கேளுங்க. அதுவும் இந்த மூலாதாரத்தை மூலாதாரம் வேலை செய்வதற்கு சில பேருக்கு மூலாதாரம் வேலை செய்ய, மூலாதாரம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மூளை வேலை செய்யாமல் இருக்கிறது தான். அந்த மூளை வேலை செய்யாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு மனிதன் நித்தமும் என்ன சொல்கிறான்னா முருங்கை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுகிறானோ அவனுக்கு ஒரு டச்சபிலிட்டி வந்துடும். முருங்கை மரம் வந்து ஒரு பெரிய சக்தி வாய்ந்தது. அது முருங்கை மரம் வந்து ஆயிலிய நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்காங்க. ஆயிலிய நட்சத்திரம் என்பது சாதாரண விஷயமா? பாம்பு. ஆயிலிய நட்சத்திரம் வந்து பாம்பு. அப்பங்கும்போது என்ன சொன்னான்னா, இந்த மூலாதாரத்தில் தான் உங்களுடைய பணம் இருக்கிறது. அப்போ இந்த மூலாதாரத்தை வேலை செய்ய வைப்பதற்கு முருங்கைப்பூ, முருங்கை இலை இதில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது உணவு வந்து என்ன சொன்னால் தயாரித்து சாப்பிடுங்கள். ஒன்று, முருங்கை சூப்பு சாப்பிடுங்கள். யார் ஒருவருக்கு பணம் நிறையா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த முருங்கை சூப்பை ரெடி பண்ணி வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும்னா இந்த மூலாதாரத்தை வந்து வேலை செய்ய வைப்பதற்கு ஒரு தமிழ் எழுத்து இருக்குது. அந்த தமிழ் எழுத்தை வந்து நம்ம முப்பாட்டன்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே இங்கிலீஷ்லேயே போட்டு வே வேலை பார்த்துட்ருக்கோம். அந்த எழுத்து என்ன தெரியுமா? ஔ, அவை பாட்டிக்கு முதல் எழுத்து வருது இல்லையா, ஔ. எந்த ஒரு மனிதன் முருங்கை சூப்பை தயாரித்து அதை நல்லா டேபிளில் வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா, அந்த மனிதன் வந்து அந்த கிளாஸை வந்து இப்படி கையில் வச்சுட்டு அந்த ஔ என்று சொல்லக்கூடிய ஔ ஔ ஔ ஔ என்று சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லணும். நூற்றி எட்டு தடவை சொல்லி இந்த வாயில் இருக்கிற அந்த எழுத்தோடைய வைப்ரேஷன், சொன்ன வைப்ரேஷன் அந்த தண்ணீர் வாங்கும், தண்ணீர் வாங்கும். அந்த நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் அழகாக நிதானமாக குடியுங்கள். இதை எந்த ஒரு மனிதன் வந்து நித்தமும் செய்கிறானோ, முருங்கை சூப்பை வந்து அந்த மந்திரம், மந்திர எழுத்து வந்து என்ன சொன்ன, மொத்தம் வந்து என்ன சொன்னால் எத்தனை எழுத்துனா ஏழு எழுத்து இருக்குது. உலக அதிசயங்கள் ஏழு, உலக ரகசியங்கள் ஏழு.
ஆதாரங்கள் ஏழு. இதெல்லாம் வேலை செய்ய வைக்கிறதுக்கு ஒரு டியூன் இருக்கிறது. எவ்வளோ பெரிய வண்டி வாங்கினாலும் என்ன சொன்னா கடைசியில் கீ எங்கம்மா, கீ எங்கே, கீ எங்கே, ஒரு பரீட்சை எழுதிட்டு வந்துட்டு வந்திருப்பான். எப்போ அந்த கீ வெளியிட்டுட்டாங்களா அப்படிமா. எப்பயுமே ஒரு பொருள் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா உள்ளே இருக்கின்ற இடத்தை நாம் திறந்து பார்ப்பதற்கு ஒரு கீ இருக்கிறது. பணத்தை கொண்டு வருவதற்குண்டான பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான ஆதாரம் மூலாதாரம். அப்போ மூலாதாரம் ரைட்டு. மூலாதாரம் எங்கே இருக்குது? வெளிக்கு போகிற இடம் தான் மூலாதாரம். நம்மளுடைய ஆசன வாய் தான் மூலாதாரம். இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா அதிகமாக நல்லா சுத்தம் பண்ணணும். நீங்கள் எந்த நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சுத்தமாக இருக்கின்ற இடம் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலையே செய்யாது. நம்ம சுத்தமில்லாத வச்சிருக்கிற இடத்துல தான் வந்து என்ன சொன்னான்னா அற்புதமான பொக்கிஷங்களை வச்சுருப்பான். அப்போ நம்மளுடைய மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த மூலாதாரம் இருக்கின்ற ஆசன வாயை வந்து எப்பயும் நம்ம வந்து என்ன சொன்ன நல்லா சுத்தம் பண்ணணும். நல்லா வெண்ணி தண்ணி வச்சு நல்லா கழுவணும். அப்படி கழுவும் போது முதல் ஆதாரத்தை எவன் ஒருவன் வேலை செய்ய வச்சானோ, ரெண்டாவது அதாவது ஒரு தண்ணியை திறந்து விட்டாச்சு, தண்ணியை திறந்து விட்டா அது அடுத்த இடத்துல போய் முட்டும், அதுக்கடுத்த அதுக்கடுத்துல போய் முட்டும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மூலாதாரத்தில் விதைக்கப்படுகின்ற விதை வந்து சுவாதிஷ்டனத்தில் போய் வந்து சேரும். சுவாதிஷ்டனத்தில் போய் மணிபூரகத்தில் போய் அநாதகத்தில் போய் விசுத்தியில் போய் ஆஞ்சால போய் சகஸ்ராரத்தில் போய் வந்து சக்ஸஸ் ஆயிரும். இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவா இப்படி எதுக்கு இந்த ரெண்டு கையை நீட்டுறோம், இறைவா ஏதாவது வழி செய்யுங்க அப்படின்னு இந்த ரெண்டு கையை வந்து நீட்டுவதற்கு காரணமே மேலே இருந்தால் எல்லாருமே எல்லாமே கிடைக்கும். மேலே இருக்கிறவன் நினைக்காமல் கிடைக்காது. அப்போ என்ன சொல்கிறான்னா சகசிராரத்தை இயக்குவதற்கும் ஒரு எழுத்து இருக்கிறது, நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுடைய பணம் உங்களுடைய மூலாதாரத்தில் இருக்கிறது. உங்களுடைய பணத்தை இயக்குவதற்கு முருங்கை மரத்திற்கு தண்ணீர் விடுங்கள், முருங்கை சூப்பை குடியுங்கள். உங்களுடைய பண முயற்சிகளுக்கு வெற்றி கிடைப்பதற்கும் அதே சிந்தனையாக இருப்பதற்கும் அந்த பணம் உங்களுக்கு நிறையா வருவதற்கும் ஔ என்று சொல்லக்கூடிய அவ்வை பாட்டி முதல் எழுத்து வரும் இல்லையா, அந்த ஔ என்பதை உங்களுடைய அலுவலகத்திலோ அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அதிகமாக உட்காருகின்ற இடத்துலையோ நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பச்சை பேப்பரில் ஒயிட் கலரில் எழுதி நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் அதை பார்க்கும்போது அது என்ன செய்யும், அந்த இடத்தில் பணம் புரளும். அதாவது மூலாதாரத்தை இயக்கக்கூடிய சக்தி ஔ என்று சொல்லக்கூடிய எழுத்துக்கு உள்ளது. அதற்குண்டான மூலிகை என்று சொல்லக்கூடிய தாவரம் முருங்கை பூ, முருங்கை இலை, முருங்கை மரம். இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பண வரவு செலவில் இருக்கின்ற தொய்வை இந்த அவ்வு என்று சொல்லக்கூடிய எழுத்தும் மூலாதாரம்தான் பணத்திற்கு ஆதாரமான சக்தி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஓ.